சரி தாத்தா, அந்த காலத்துல உள்ள விவசாயமும் இந்த காலத்துல உள்ள விவசாயம் எப்படி இருக்கு?
ஆ. அந்த காலத்து விவசாயம் வேற, இந்த காலத்து விவசாயம் வேற.
ஆ ஆ
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ வந்து மழை மாதிரி ஒழுங்கான முறை பெஞ்சுது.
சரி.
அப்போ வந்து மோட்ரு இந்த மிஷின் ஒன்று தாங்க இருக்குது.
ஆ
எங்கேயாவது ஒரு இடத்துல கிணத்துலையோ போரில் போட்டு மிஷினை தான் எண்ணெய் வாங்கி போட்டு இறப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கரண்ட் அது ஒரு போல தான் கரண்ட் வந்தது. அப்போ வந்து மழை காலத்தில் மழை பெஞ்சு ஏரியில் அங்கேருந்து சாதன டேம்லேருந்து தண்ணி வரும்.
ஆ ஆ ஆ
அந்த பொன்னியாத்தில் வந்தவங்க அதுக்கெல்லாம் கிளை வாய்க்கால் இருக்குது.
ஆ சரி சரி.
பொன்னியாத்துலேருந்து பிரித்து விடுறோம் டேங்குலேருந்து அந்த ஆங்கர்லேருந்து பம்பு வாய்க்கா ஒன்று, தாகம் வாய்க்கா ஒன்று, ஏம்புலம் வாய்க்கா ஒன்று, இப்படி வாய்க்கா வாய்க்கால ஓடுவான்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி
அப்போ அது வந்து ஏரியெல்லாம் போய் வந்துச்சுன்னா அது ஒரு போல தான் நாற்று நாளுமா ஆடி பிறந்தா அதுக்குள்ளே மழை பெஞ்சு தண்ணி வரும்.
சரி. ஆ சரி சரி ஓகே.
என்ன
இப்போ அ- அந்த காலத்துல இப்ப கரண்ட் வந்த பிறகு உங்களுக்கு வந்து வறட்சி கம்மிங்கிறீங்களா?
எவ்வளவுக்கு எவ்வளோ கம்மி, செலவு அதிகம் கம்மி.
ஆ, வறட்சியும் கம்மிங்கிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நல்லா நல்லா இருந்தது.
அது அது முன்ன வந்து சாமியை காக்காணி பத்து மூட்டை வேலை சாதாரணமாக ஒரு தழைக்காம தான் போகிறது.
ஆ ஆ ஆ ஆ
இனிமேல் போகக்கூடிய அது உரம் போகிறது அது போகிறது கிடையாது.
ஓ, எதுவும் கிடையாது. ஆ
ஒரு தழைக்காம போட்டு தான் நடவு பண்ணுவோம்.
சரி
அவதியை கொஞ்சம் முன்னாடியா வெட்டி விட்டுருவோம்.
சரி.
அது மழை மாதிரி பெஞ்சு பிறகு ஓட்டி அதுக்குள்ள நம்ம தழை வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதை கொண்டு தழை மாட்டிக்கு மக்க வச்சு நாட்டை பிடிங்கி நட்டு விடுவோம். அதை கொண்டு கருவு சமயத்தில் ஒரு வெள்ளை மணி வாங்கி போய் தோணுனா குப்புன்னு கரு வந்துடும்.
ஆ ஆ சரி
அது விலை வந்து நல்லா அதிகமாக வந்தது, பதில் அதிகமாக போகலப்பா.
சரி சரி சரி.
இப்போ என்னன்னா இப்போ ஏழு மூட்டை காகாணி வேலையை கண்டிப்பாக இருக்குது.
ஆ சரி.
அதில் மூணு மூட்டை நாலு மூட்டை கறிக்க போகுது.
ஆ ஆ
என்ன அந்த காலத்துக்கு அந்த காலத்துக்கு டிஃபன்ஸ் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது?
எங்கேயோ இருக்கு.
இப்போ எடுத்த உடனே உடனே அதுக்கு மருந்து நடு நட்டு போன உடனே மருந்து, அப்புறம் ஒரு மருந்து, அப்புறம் கொய்யா உழுந்து போகுது, அப்புறம் வந்து கருப்பு பூச்சி உழுந்து போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இப்படியே பல விதமான நஷ்டம் இப்போ.
இப்போ நமக்கு வந்து கரண்ட் வந்தாச்சு.
ஆமா
இப்போ வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பழைய காலத்துக்கு நானும் போறேன்னா இன்னைக்கு மக்கள் நிலைமையில காசு நிலைமையில வர மாட்டாங்க.
ஆமா ஆமா
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்பத்திய காலத்துல நம்ம இப்படி பண்ணா பழைய அளவுக்கு மகசூல் கொண்டு வர முடியும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
பழைய அளவுக்கு வராது சாமிங்க, வரவோ வராது சாமி.
வர்றதுக்கு வேற வழி இல்லை.
காரணம் மாட்டோம்னா வரவோ வராது.
ஆ. நீ ஆ ஆ உங்களுக்கு கவர்மெண்ட் இலவச கரண்ட் கொடுக்குது.
செலவு அதிகம் சாமிங்க, செலவு வந்து அதிகம், விலை வந்து கம்மி. கரண்ட் கொடுத்து என்ன பண்ணுறது?
ஆ ஆ
தண்ணி தான் வாங்கி ஊற்றிட்டு அங்கே வந்து அந்த பூமியை கழுவி அது ஒழுங்கான முறையை கை தூக்கி கொடுத்து விளைஞ்சி பூச்சி போட்டு கூடாத பண்ணாங்க சாமி விளையா.
ஆ ஆமா.
இது வந்து தண்ணி மட்டும் இலவசமாக கரண்ட் கொடுத்து தண்ணி போனாங்க மாஞ்செடியில் ஊற்றினாங்க அது என்ன பண்ணும்? மாஞ்செடிக்கு அந்த காலத்து மாதிரி இப்போ அந்த காலத்தில் வந்து காய் காய்ச்சி பழம் பறித்து அப்படியே கொண்டு போய் காண்டாந்த போட்டு ஒரு பட்டை போட்டு மூடுவான்.
சரி.
அப்போ இருக்க பழம் தானே ருசியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறான், முக்கால் காய்கறி அரைச்சு அதுக்கு ஒரு மருந்து வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அந்த மருந்து கொண்டு போய் சூத்துல சுற்றி பட்டை சுற்றி வைக்கிறான்.
ஆ
அது உடனே குப்புன்னு போயிட்டு போகுது.
ஆ
அந்த பழம் போய் ருசியாக இல்லை.
இல்லை,
அந்த மாதிரி காலகட்டமாக வந்து தேடி போச்சு. தண்ணி மட்டும் இலவசமாக கொடுத்து என்ன புண்ணியம்?
ஒன்றும் புண்ணியம் இல்லைங்க.
ஒன்றும் புண்ணியம் கிடையாது. தண்ணி தண்ணி கொடுங்காம இல்லைன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ இப்போ உங்க வந்து பழைய காலத்து மாதிரி உரம் இருந்தா உங்களுக்கு வந்து வ- மகசூல் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பழைய காலம் போலன்னா ஏரியில வந்து தண்ணி ஏரி தண்ணி வந்து பாயணும்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி வந்து அந்த கயக்காம்பு போட்டு நடணும்.
ஆ
பூச்சி போட்டு அதிகமாக வந்து பாயக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தால் செலவு கூட வரும், செலவு கம்மியாகும்.
அதே ஆ.
இப்போ செலவு கூட ஆகுது.
ஓ, ஆனா மகசூல் கம்மியா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு மகசூல்.
அன்னைக்கு வந்து ஒரு ஏ அன்னைக்கு வந்து மிஞ்சி மிஞ்சி செலவு பண்ணா ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் ஆகும் ஒரு ஏக்கரா.
ஆ ஆ ஆ ஒரு ஏக்கர் மூவாயிரம் ரூபாய்.
ஒரு ஏக்கரா மூவாயிரம் ரூபாய் நாற்று விட்டு நடவு கட்டி களை பறித்து ஒரு அமோனியா போட்டால ஒரு மூவாயிரம் ரூபாய் ஆகும்.
ஆ விட்டு எல்லாமே. ஆ ஆகும்.
இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா ஒன்பதாயிரம் ஏழாயிரம் ஆகுது ஒரு ஏக்கரா.
ஆ அப்பா ஆ அந்த ஏழாயிரம் ரூபாய்.
என்ன அந்த ஏழாயிரத்துக்கு எண்ணி வர மாட்டேங்குதுங்க.
ஓ, அதனாலதான் இன்னைக்கு அளவுக்கு பிளாட்டா போயிட்டு இருக்கு, பிளாட் ஆகிட்டு இருக்கு ஒவ்வொரு நிலமும்.
ம் அன்னைக்கு சாமி கேள் சாமி, அன்னைக்கு வந்து நானும் மஞ்சுமான் வர முப்பது ரூபாய்க்கு நெல் கருணாநிதி வந்த பிறகு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு ஏறி வேலை.
ஆ ம்
அது முன்ன வந்து கருணாநிதி ஆட்சி வராதுன்னு மூட்டை வந்து இருபது ரூபா பதினஞ்சு ரூபா நெல் ஒரு மூட்டை இந்த அளவு மூட்டை மூட்டை.
ஆ ஆ ஓ ஓ ஆ
அவர் வந்த பிறகுன்னா விலை ஏறி மூட்டைக்கு முப்பது ரூபா வருது ஒரு மூட்டை, சாதா முப்பது ரூபா.
ஆ ஆ ஓ
அப்ப அன்னைக்கு எந்த விலை இருக்கு, எந்த விலைவாசி இருக்கு, எந்த கூலி?
இருக்குது. ஆ
அன்னைக்கு என்ன ஏறு ஓட்ட போனோம்னா காலையிலேருந்து மணி பன்னெண்டு வரைக்கும் ஏறு ஓடணும்.
ஆ ஆ
மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, இல்லை அறுபது ரூபா கொடுப்பாங்க.
ஆ
மணி ரெண்டு வரைக்கும் ஏறு ஓடணும் காலையிலேருந்து. ஒரு வேளை கொம்பு கூடு வரும்.
சரி, நம்ம பிறகு பேசுவோம்.
ஆ.